நல்லா கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம், ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தையும் பன்னிரெண்டாவது வசனத்தையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். பழைய ஏற்பாட்டிலே முன்னூற்றி தொண்ணூற்றி ஓராவது பக்கம். பழைய ஏற்பாட்டிலே முன்னூற்றி தொண்ணூற்றி ஓராவது பக்கம். ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்று பன்னெண்டு. எல்லாரும் எல்லாரும் என் கூட சேர்ந்து வாசிங்க. கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீதின் நகரத்துக்கு மகிழ்ச்சியுடனே கொண்டு வந்தான். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த பகுதியில அழகாய் வேதம் சொல்லுகிறது, ஓபேத் ஏதோமுக்கு மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் உண்டானது. முதலாவது ஆசீர்வாதம் என்னவென்றால், அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஒரு வீட்டிலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, குடும்ப தலைவர் ஆசீர்வதிக்கப்படணும். எத்தனை பேர்? அல்லேலூயா. வேதம் அழகாய் சொல்லுகிறது, முதலாவது ஓபேத் ஏதோம், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். இரண்டாவது ஆசீர்வாதம், அவன் வீட்டார் அனைவரையும் கர்த்தர் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். எத்தனை பேருக்கு ஆசை, என் குடும்ப தலைவரும் ஆசீர்வதிக்கப்படணும், என் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படணும் விரும்புறவங்க மட்டும் நல்ல பாதி கை வைத்துனா பாதி நடக்கும். நல்ல கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை தானே. எல்லாருக்கும் என்ன ஆசை? நான் ஆசீர்வதிக்கப்படணும். நீங்க நினைக்கிறீங்க என் கணவர் ஆசீர்வதிக்கப்படணும், அப்புறம் என் வீட்டில் இருக்கிற நான், என் பிள்ளைகள், மாமனார் மாமியார் எல்லாம் கூட்டு குடும்பமா இருந்தீங்கன்னா கொழுந்தனார் சித்தப்பா யாரெல்லாம் நீ உங்க வீட்டில் இருக்கீங்களோ எல்லாரும் என்ன செய்யணும்? ஆசீர்வதிக்கப்படணும். நான் விசுவாசிக்கிறேன், இந்த செய்தியின் மூலமா இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வரப்போகுது. ரெண்டு பேர் கையை வைத்துட்டீங்க, அவங்களுக்கு வந்துடும். மற்ற யாரும் சும்மா தான் போறீங்க. நல்ல கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமேன்னு சொல்லி வாங்கிடணும். ஆமேன் அப்படியே இருக்க அப்படி ஆமேன் அப்படின்னா அப்படிதான் இருக்கும். நல்ல கையை வைத்து எத்தனை பேர் குடும்ப தலைவரையும் ஆசீர்வதிக்க போகிறார், என் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமேன். மூணாவது ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பர். என்னன்னா, அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்தாராம்? ஆசீர்வதித்தாராம். அவன் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அப்போ ஃப்ரிட்ஜெலாம் கிடையாது, ஒரு உதாரணம். இப்போ நம்ம குடும்பத்துக்கு எல்லாத்தையும், சைக்கிளு, பைக்கு, காரு, வீட்டில் இருக்கிற நாய், வளர்க்கிற ஆடு மாடு, தோட்டம், நிலம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டா எப்படி இருக்கும்?
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கவனிங்க, மூன்று விதமான ஆசீர்வாதம் இந்த குடும்பத்தில் இருந்தது. முதலாவது குடும்ப தலைவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். இரண்டாவது அதோடு கூட வீட்டார் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். மூன்றாவது அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த மூன்று ஆசீர்வாதமும் இந்த ராத்திரி வேளையில ஏசப்பா எங்களுக்கு தந்துதான் அனுப்ப போறார். நம்புறவங்க மட்டும் நல்லா கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பாபா. என் வீட்டுக்காரர் ஆசீர்வதிக்க போகிறார், என் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிக்க போகிறார், என் வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அது மட்டும் கிடையாது, நாலாவது சூப்பர் என்ன தெரியுமா? அரண்மனைக்கு நியூஸ் போது. கவனிங்க, ஓபேத் ஏதோம் ஆசீர்வதிக்கப்பட்டது எங்க போயிட்டு? தாவீது ராஜாவுக்கு போகுது. அப்படியே தொட்டு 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 பக்கத்து தெருல, ஏ கேட்டியா எப்பா மூணே மாதத்துல பெரிய பணக்காரன் ஆயிட்டான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். எத்தனை மாதத்துல? மூணே மாதத்துல உங்க பத்து லட்ச ரூபா கடன் அடப்பட்டா எப்படி இருக்கும்? ஆமே, நாங்க ஆமேன் வந்துட்டு அது நல்லா இருக்கும் ஆண்டவரே. இந்த பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மூணு மாதத்துல எப்பா அடைச்சி தந்துட்டேர்னா. ஆமா, யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூணே மாதத்துல அற்புதம். பக்கத்துல கை கூட சொல்லுங்க, வேணுமா கேளுங்க, வேணுமா கர்த்தர் செய்ய போகிறார். பக்கத்துல எத்தனை பேருக்கு எத்தனை பேர் சந்தோஷமா சொல்லுங்க, எப்ப பார்ப்பா ஓபேத் மூணு மாதம் மூணு மாதத்துல எப்படி இருந்தான், ஜனவரி மாசம் எப்படி இருந்தான், பிச்சைக்காரனா இருந்தான், இப்ப பாருப்பா பணக்காரன் ஆயிட்டான் மூணு மாதத்துல. இது எங்க போயிட்டு? தாவீதுக்கு போது, அங்க நியூஸ் போது, ராஜாவே ராஜாவே கேட்டியரா? ஆமா, மூணு மாதத்துல ஆமா அவன் வாழ்க்கையை தலைகீழ கர்த்தர் ஆசீர்வதித்து அவனை உயர்த்த ஆரம்பித்தார். விசுவாசிக்கீங்களா? எண்ணி மூணே மாதத்துல எழுதி வச்சுக்க. ஆமா, இந்த செய்தியை நீ முழுமையா கேட்டு அர்ப்பணிக்கும் போது மூணே மாதத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை உன் ஓனர் கேட்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. தூரத்துல இருக்கிற உன் சொந்தக்காரனுக்கு நியூஸ் போனோம், என்ன ஆமேன் வரமாட்டுக்கு? அல்லேலூயா ஆமேன். பக்கத்துல கை கொடுத்து உற்சாகமா சொல்லிருங்க, மூணே மாதம் தான். அவர் நினைச்சா சூப்பரா கொண்டு வந்துருவாரு. ஒரு நாள் ராத்திரியில ஆரோனின் கோலையே பூ பூத்து காய் காய்க்க செய்ய முடியும்னா, மவள ஒரு நாள் ராத்திரி போதும் ஆண்டவருக்கு உன் நிலைமையை கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா ஆமென். விஷயம் என்னன்னா, ஏன்யா இவ்வளவு மாற்றம் அவனுக்குள்ள? ஒரே காரியம் என்னன்னா, உள்ள ஒன்னே ஒண்ணு இருந்துச்சு. என்னன்னா கர்த்தருடைய பெட்டி. ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, கர்த்தருடைய பெட்டி மட்டும் இன்னையில இருந்து உங்க வீட்டுக்கு வந்துட்டுனா கேட்காம எல்லா ஆசீர்வாதமும் வந்துரும். அல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தருடைய பெட்டி என் வீட்டுக்கு வரணும்னு விரும்புறீங்க? இப்படி சொன்னா நல்லா கையை வைத்தம்மா, ஏம்மா குறைஞ்சாமா பேருவேன்? நல்லா கையை வைத்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா ஆமென். நம்ம விஷயம் என்னன்னா, ஓபேத் ஏதோம் பெரிய பரிசுத்தவான் கிடையாது, கவனிக்கணும். ஓபேத் ஏதோம வச்சில ஆண்டவர் ஆசீர்வதிக்கல. அங்க இருந்தது என்னன்னா, அவருடைய பெட்டி இருந்ததுனால தான் கிருபையாய் அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.
நான் விசுவாசிக்கிறேன் இன்னைக்கு கர்த்தருடைய பெட்டி நம்ம வீட்டுக்கு வரப்போகுது. ஆமென். கவனிங்க, இந்த கர்த்தருடைய பெட்டியில இருந்து ஒரு பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? முதலாவது அதை பார்க்கலாமா? ஏன் கர்த்தருடைய பெட்டி அங்கே இருந்ததுனால அவனை ஆசீர்வதித்தார்? திருப்புங்க, யாத்திராகமத்தின் புஸ்தகத்தை திருப்பி கொள்ளுங்க. ஆமென். வீட்டை ஆசீர்வதித்தார், தலைவரை ஆசீர்வதித்தார், வீட்டார் ஆசீர்வதித்தார், எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஊரே கேள்விப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் மூணே மாதத்துல கர்த்தருடைய பெட்டி அவன் வீட்டுல இருந்ததுனால இந்த ஆசீர்வாதம் வந்தது. என்ன காரணம்? யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், பழைய ஏற்பாட்டில நூற்றி ஓராவது பக்கத்தை திருப்பிக் கொள்வோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம். பிரதர், இந்த கர்த்தருடைய பெட்டியை அப்படியே ஸ்கிரீன்ல போட்டு விட்டுருங்கண்ணா. இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல தான் கர்த்தருடைய பெட்டியை குறித்து அங்க ஆண்டவர் பேசி இருக்கிறார். அங்க பேசுகிற வசனங்களை மட்டும் வாசிக்கலாமா? என் கூட சேர்ந்து எல்லாரும் வாசிப்பீங்களா? கொஞ்சம் வாசித்தா தான் அது நமக்கு புரியும். வாசிங்க. இருபத்தி அஞ்சுல நம்ம வாசிக்க போகிறோம். பதினாறாவது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை எல்லாரும் சேர்ந்து வாசிங்க என் கூட. நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை அந்த பெட்டியிலே வைப்பாயாக, பசும்பொன்னினாலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக. அது இரண்டரை முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமுமாய் இருக்க கடவது. பொன்னினால் இரண்டு கேருபீன்களை செய்வாயாக. பொன்னை தகடாய் அடித்து அவைகளை செய்து கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் வைப்பாயாக. ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனையும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனையும் பண்ணிவை. அந்த கேருபீன்கள் கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோட ஏக வேலையாயிருக்கும்படி அவைகளை பண்ண கடவாய். அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாய் இருக்க கடவது. கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்குகிறவைகளாய் இருப்பதாக. கிருபாசனத்தை பெட்டியின் மீதில் வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக. அங்கே நான் உன்னை சந்திப்பேன். கவனிக்கணும், இதான் முக்கியம். மறுபடியும் இந்த வசனத்தை சேர்ந்து வாசிங்க. அங்கே நான் உன்னை சந்திப்பேன். கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் இரண்டு கேருபீன்கள் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்க போகிறவைகளை எல்லாம் உன்னோடே சொல்லுவேன். நல்ல கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கவனிங்க, என்ன ரகசியம்னா இந்த இருபத்தி ரெண்டாவது வசனம் நல்லா சொல்லுதுங்க. கவனிங்க, இந்த கர்த்தருடைய பெட்டி இருக்கிற இடத்துல கர்த்தருடைய பிரசன்னம் இருந்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் மறுபடியும் சொல்றேன், நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு காலை செய்தி இதுவும் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒட்டி தான் வரும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆண்டு பிரசன்னத்தின் ஆண்டு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நம்ம சபைக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வருடம் பிரசன்னத்தால் கர்த்தர் உங்களை நிரப்ப போறாருங்க. காலையில திட்டமும் தெளிவும் பேசினார். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியை தான் ஆவியானவர் நம்ம கூட என்ன செய்ய போகிறார், பேச போகிறார். இங்க கவனிங்க, இந்த பெட்டி இருந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னா கர்த்தரே இறங்கி வந்தார். ரகசியம் என்னன்னா, பெட்டி இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கி வந்தது. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்களேன், தேவ பெ- தேவனுடைய பெட்டி அங்க இருந்ததுனால தேவனே அந்த வீட்டுக்குள்ள இறங்கி வந்துட்டாராட்டேங்க.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப என்ன ரகசியம்னா, ஆண்டவர் சொல்றாரு, எப்பா இந்த பெட்டி இருக்கிற இடத்துல நான் வந்து என் பிரசன்னம் இறங்கி வந்து, என் சமூகம் இறங்கி வந்து என் வார்த்தைகளை நான் அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். நல்ல கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமேன். சத்தமா ஒரு ஆமேன் சொல்லுங்க. கவனிங்க, இந்த கர்த்தருடைய பெட்டியை பாருங்க. இப்படிதான் பழைய ஏற்பாட்டுல கர்த்தர் கர்த்தருடைய பெட்டியை உண்டாக்க சொன்னார். கவனிங்க, அந்த பெட்டியை வந்து சீத்தி மரத்தால செஞ்சாங்க. செஞ்சு அதை சுத்திலும் தங்கத்தால மூடுனாங்க. அந்த கிருபாசனம் இருக்கிற மூடி இருக்கு பார்த்தீங்களா, மூடியும் கிருபாசனமும் அந்த தேவதூதர்களும் ஒன்னாவே இருக்கும். அந்த தேவதூதர்களையும் அந்த மூடியை என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. அதோட சேர்ந்து தான் செய்தார். இந்த மூடியோட சேர்ந்து தான் ஆண்டவர் செய்தார். கவனிங்க, அந்த ரெண்டு தேவதூதர்களுக்கு அந்த பக்கம், அதில் கவனிங்க, அந்த பக்கம் ஆண்டவர் நிற்பார், இந்த பக்கம் மோசே நிற்பார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். கொஞ்சம் கற்பனையில பாருங்க எப்படி இருக்கும். நான் சொல்லும் போதே எனக்கு புள்ள இருக்கு. இப்ப இதான் கர்த்தருடைய பெட்டினா, இந்த பக்கம் மோசே நிக்காரு, இந்த பக்கம் யார் வந்து நிக்கா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். எவ்வளவு பக்கத்துல, எவ்வளவு பக்கத்துல மோசேயும் தேவனும் சந்தித்தார்கள். இடையில இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா பெட்டி இருந்தது. அங்க மோசே இருந்தார், இங்க யார் வந்தா? தேவன் வந்தார். பேசுறார் பாருங்களேன். அந்த ரெண்டு கேருபீன்கள் நடுவுல இருந்து அப்படியே சத்தம் வருகிறது, மோசே நீ இதை செய்யுப்பா, இதை சொல்லுப்பா அப்படின்னு. நல்லா கவனிங்க, இந்த பெட்டி இருந்த இடத்துல தேவன் வந்து தம்முடைய ஜனங்களுக்கான வார்த்தைகளை மோசேயோடு பேசினார். அப்ப ரகசியம் என்னன்னா, என்னைக்கு இந்த பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிற்கு போனதோ அன்றைக்கே தேவன் அவனுடைய கூடாரத்தில் இறங்க ஆரம்பித்தார். அவன் எல்கையில இறங்க ஆரம்பித்தார். அவன் பிள்ளைகள் மேல தேவ பிரசன்னம் இறங்க ஆரம்பித்தது. கர்த்தருடைய பெட்டி இருந்ததினால் தேவ பிரசன்னம் அங்கே இருந்தது. தேவ பிரசன்னம் இருந்ததினால் கேட்காமையே ஆசீர்வாதம் வந்துச்சு. புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, தேவ பிரசன்னம் வந்துட்டுனா எல்லாம் தன்னாலே வந்துடும். இவன் கேட்டானா, என்னை ஆசீர்வதியும், என் பிள்ளைய ஆசீர்வதியும், என் ஆட்டை ஆசீர்வதியும். என் கேட்கல. விஷயம் என்னன்னா பிரசன்னம் வந்துச்சு, ஆசீர்வாதம் வந்துட்டு. காலையில இருந்து ஆண்டவர் அர்த்தம் கொண்டு பேசுறாரு. அற்புதம். யாருக்கு அற்புதம்? யாருடைய வீட்டில கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிறது அங்க அற்புதம் உண்டு. அல்லேலூயா. நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, கையில மட்டன் சிக்கன் கறி துண்டு இருந்ததுன்னா இந்தா சு அப்படின்னு நாயை கூப்பிட வேண்டிய தேவையே இல்லை. இந்த அச்சோச்சோன்னு கூப்பிட வேண்டாம், தன்னாலே வரும். நீ போகும்போது பின்னால பத்து நாய் வாழாடி வரும். ஏன்னா என்ன இருக்கு கையில? ஆமா, தேவ பிரசன்னம் உன் வீட்டுல இருந்தா ஆசீர்வாதத்தை கூப்பிட வேண்டிய தேவையில்லை. வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தன்னால்.
அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, பெட்டி வந்தா போதும், கர்த்தருடைய பெட்டி வந்தா போதும். ஆமென். அதனாலதான் சங்கீதம் சங்கீதத்துல நூத்தி முப்பத்தி ரெண்டு எட்டு ஒருத்தர் வாசிங்க. சங்கீதம் கொஞ்சம் ஆழமா இன்னைக்கு சத்தியத்தை நிறுத்தி நிதானமா தியானிக்க போகிறோம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு, சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு எட்டு வாசிங்க பாப்போம்.
கர்த்தாவே, உமது வல்லமை விளங்கும்
ஆ, உம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்திற்குள்ளே எழுந்தருளும்.
பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும் எழுந்தருளும்.
கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, பிரச்சனை இருந்ததுனால அந்த பெட்டியில என்ன இருந்தது தெரியுமா? வல்லமை இருந்தது. ஆமென் சொல்லுங்களேன். அதனால என்ன நடந்தது தெரியுமா? இப்ப நிறைய பேருக்கு புரிய ஆரம்பிக்கும். எதுக்கு தெரியுமா? யோர்தான் நதியில போகும்போது, இங்க கவனிங்க, பிரவாகித்து வருகிற யோர்தான் நதி வரும்போது ஆண்டவர் என்ன சொன்னாரு? கர்த்தருடைய பெட்டியை சுமக்கிற ஆசாரியனை அனுப்புன்னு சொன்னாரு. ஏன்னா பெட்டி முன்னால போனா பிரசன்னம் போகும். பெட்டி தண்ணி கிட்ட இறங்கும் போது பிரசன்னம் தண்ணியில வல்லமை இறங்கும். ஆமென். யோர்தான் நதி ரெண்டாய் பிரிக்கப்படும். ஆமென். தேவ பிரசன்னம் இருந்ததுனாலதான் யோர்தான் நதி நிக்க முடியல. எரிகோ கோட்டையை சுத்தி வரும்போது என்ன கொண்டு போனாரு? பெட்டியை கொண்டு போன்னு சொன்னாரு. ஏன்னா பெட்டி போகும்போது பிரசன்னம் போகும். பெட்டி போகும்போது கர்த்தர் போவார். கர்த்தர் போவார்னா எரிகோ கோட்டை நிக்க முடியாது. அல்லேலூயா. எல்லாத்த விட விசேஷம், தாகோன் கோயில்ல, பெலிஸ்திய கோயில்ல கொண்டு வந்து பெட்டியை வைக்காங்க. பக்கத்துல அந்த சாமி இருக்கு, நம்ம சாமியும் இருக்கு. அந்த சாமியும் இருக்கு, நம்ம சாமியும் இருக்கு. நடந்தது என்ன தெரியுமா? பூட்டி வச்சுட்டு போயிட்டான். காலையில வந்த பார்த்தா அந்த சாமி பெட்டிக்கு முன்ன விழுந்து கிடக்கு. ஒரு ஆமீன் சொல்ல. யாருமே தூக்கல, யாருமே கொண்டு வந்து போடல. காலையில வந்து வாக்கான், ஆமா அவன் சாமி பெட்டிக்கு முன்ன வந்து கிடக்கு. அது என்ன சொல்லியிருக்கும் தெரியுமா? உண்மையான தேவன் இவர் தான்பா, இவரே இந்த ஸ்தானத்துக்கு வந்த பிறகு நான் சீரோதா, எனக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி முன்ன வந்து பொத்துன்னு விழுந்துட்டு, ஏனால் பெட்டியில தேவனுடைய வல்லமை இருந்தது. பக்கத்துல கை கூட சொல்லுங்க, தேவ பிரசன்னம் வந்துட்டுனா, வல்லமை வந்துட்டுனா எல்லாம் நடு நடுங்க ஆரம்பிச்சிடும். எத்தனை பேர் கையை தட்டி ஆவியில உணர்கிற தெய்வ பிள்ளைகள்? ஆமென். கர்த்தருடைய பெட்டியில அப்படி ஒரு வல்லமை இருந்தது. ஆமென். எல்லாருக்கும் ஒரு ஆசை என்னன்னா, ஆண்டவர் இப்படி ஒரு பெட்டியை தந்துட்டாருன்னா எவ்வளவு நல்லா இருக்கும், எனக்கு ஒரு பெட்டியை செஞ்சு தந்துட்டாருன்னா, இல்லை எங்க சபையில வச்சுட்டாருன்னா அப்ப ஆண்டவர் வருவாரு. உண்மைதானே? நிறைய பேர் ஆமா நல்லா தான் இருக்கும். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேச போகிறார். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப பெட்டி இருக்கிற இடத்துல அப்பா அளவில்லாமல் என்ன செய்தார்? இறங்கி வந்தார். ஆசீர்வாதங்களை தேவன் அதிகமாய் கொடுத்தார். கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்ல கரங்களை தட்டி. அதுதான் தேவனுடைய கிருபை.